நம்மளோட விஜயபுரா சீரீஸில் நம்ம ஃபஸ்ட்டு வந்திருக்கிறது விஜயபுராவோட அடையாளம் Gol Gumbaz. Hello guys, welcome back to our channel. எப்படி இருக்கீங்களா? சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நான் உங்க சசி பேசுகிறேன். விஜயபுரால நம்மளோட ஃபர்ஸ்ட் பிளேஸ் Gol Gumbaz. வாங்க வீடியோக்குள்ள போய் இது எப்படி வரணும், டிக்கெட் டீட்டெயில்ஸ் என்ன, எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்கலாம். விஜயபுரால பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஆறு பிளேஸ் வந்து இந்த ஆறு பிளேஸ் தாங்க. அதுல முக்கியமா இந்த Gol Gumbaz பாருங்க, ரோடு கிராஸ் பண்ணா இந்த பக்கமே இருக்கு. இன்னொரு மெயினான விஷயம் பாத்தீங்களா, எல்லாமே கிட்ட தான். மேக்ஸிமம் டூ த்ரீ ஃபோர் கிலோமீட்டருக்குள்ளதான். Gol Gumbaz தான் பாத்தீங்கன்னா இங்க விஜயபுராலே இருக்க வந்து one of the famous tourist spot. அதனால நீங்க வந்து ஆட்டோ பஸ்ஸு எல்லாமே வந்து கிடைக்கும் ஃப்ரீக்வெண்ட்டாக. வெளியில பாத்தீங்களா அந்த ஆட்டோ போகுதுல, அந்த மாதிரி ஆட்டோலேயே வந்து ஷேர் ஆட்டோ தான் அதெல்லாம், அது எல்லாமே கிடைக்கும். நம்ம வந்துட்டோம்னா டிக்கெட் பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுத்துட்டு உள்ளே போகலாம். இங்கேயே பார்த்தீங்கன்னா lock room and ticket counter ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. நம்ம லக்கேஜ் எது வைக்கிற மாதிரி இருந்தால் லாக் ரூமில் வச்சுக்கலாம். அண்ட் டிக்கெட் கவுண்டரில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுக்கணும். கியூஆர் கோடு வச்சுருக்காங்கல்ல, நான் கிட்ட போய் காட்டுறேன். அதில் ஸ்கேன் பண்ணி நம்ம டிக்கெட்டு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்குங்க. ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஸ்கேன் அண்ட் பேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கியூஆர் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஸ்கேன் பண்ணி உள்ளே வந்து நம்மளோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி போட்டு புக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் டுவெண்ட்டி ருபீஸ். இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் சிக்ஸ் ஏஎம்லேருந்து ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி பிஎம் வரைக்கும் இருக்குங்க. நாம் டிக்கெட் செக்கிங்லாம் முடிச்சாச்சுங்க. இப்போ நம்ம அடுத்து கோல் கும்பாஸ்குள்ளே போக போகிறோம். இந்த Gol Gumbaz பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. ஆக்சுவலாக இது வந்து சென்டரில் இருக்குது, சிட்டியோட சென்டரில் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து விஜயபுரம் வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த Gol Gumbaz வந்துட்டு அதுக்கப்புறம் மற்ற பிளேஸ்லாம் வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். நாம் என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்தப்ப ஒரு பில்டிங் தெரிஞ்சதில்ல, அது வந்து மியூசியம். ஆக்சுவலாக Gol Gumbaz வந்து மியூசியம்க்கு பின்னாடி இருக்குது. இது முன்ன நம்ம டிக்கெட் கவுண்டர்லேயே பார்த்தீங்கன்னா மியூசியமுக்கு டிக்கெட் கவுண்டர் இருக்கும். Archaeological museum Vijayapura nineteen eighty ninety டூவில் கட்டியிருக்காங்க இந்த மியூசியம். இந்த மியூசியம் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே க்ளோஸ்டுங்க.
இன்றைக்கி அதனால டிக்கெட் கொடுக்கல போல். நான் வந்துட்டு ஓப்பனில் இல்லைன்னு நினச்சிட்டேன். ஃப்ரைடே வந்துட்டு க்ளோஸில் இருக்குது. ஆக்சுவலாக நான் ஒரு விஷயம் இப்போ தாங்க வந்து நோட் பண்ணேன். விஜயபுராங்கிறத வந்துட்டு இப்போ ரீசெண்டாக வந்து வச்ச பேர் தான் போல். ஓல்டு நேம் வந்து பிஜாப்பூர். இந்த இதில் இந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்கள, அதில் கொடுத்துருக்காங்க. ட்ரெயின்லேயே ஆக்சுவலாக வந்துட்டு எங்கள் ஸ்டாப்பில் இறங்குனவங்கெல்லாம் வந்துட்டு பிஜாப்பூர் பிஜாப்பூர்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரியல எதுக்கு அந்த மாதிரி பேச்சு வழக்கில் அவங்க சொல்கிறதெல்லாம் பிஜாப்பூர்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அஃபிஷியலி இப்போ வந்துட்டு விஜயபுரா தான் இந்த சிட்டியோட நேம். இப்போ ஓல்டு நேம் தான் வந்து பார்த்திங்கன்னா பிஜாப்பூர். மியூசியம் பார்த்துட்டு அடுத்து கோல் கும்பாஸ்க்கு போகலாம். இந்த கோல் கும்பாஸோட ஒரு குட்டி வரலாறு பார்க்கலாங்க. ஆயிரத்தி அறநூறுகளில் பார்த்தீங்கன்னா இந்த சிட்டியை வந்து ஆண்டுட்டு இருந்த அரசர் வந்து முகமது அதில் ஷா டூ. அந்த அரசர் பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து இந்த கோல் கும்பாஸை வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அந்த டோம் ஸ்ட்ரக்சரில் முஸ்லீம் பில்டிங்ஸ் இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு டோம் ஸ்ட்ரக்சரில் வந்து இதை கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் என்னன்னா அவர் கட்டிட்டு இருக்கிறப்பயே இறந்துட்டாருங்க. அந்த அவரோட ஹிஸ்ட்ரி வந்து அங்கே போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தா ஜஸ்ட்டு ஒரு தேர்ட்டி இயர்ஸ் தான் அவர் வாழ்ந்திருக்காரு, அதுலேயே இறந்துட்டாரு. அவர் இறந்ததுக்கப்புறம் அவரோட சமாதியவே பார்த்தீங்கன்னா அந்த டோம்லேயே வச்சுட்டாங்க. ஸோ இப்போ வந்துட்டு அந்த அரசரோட சமாதி தான் வந்துட்டு அந்த கோல் கும்பாஸாக இருக்குது. கோல் கும்பாஸ்னால் வந்துட்டு அந்த கோல்னா வந்துட்டு ரவுண்ட் ஷேப்னு அர்த்தம். கும்பாஸ்ங்கிறது வந்து அந்த டாம் நம்ம அந்த பில்டிங்லலாம் இருக்கும்ல, தாஜ்மஹால் இந்த மாதிரி முஸ்லீம் பில்டிங்ஸில் இருக்கும்ல, அந்த மாதிரி. கோல் கும்பாஸ்னால் ரவுண்ட் ஷேப்பில் இருக்க அந்த டாம்னு மீனிங். கோல் கும்பாஸ்க்கு பக்கத்துலேயே இன்னொரு ஏதோ பில்டிங் இருக்குங்க, அது என்னன்னு தெரில, இருங்க நான் மேப்பில் பார்த்துட்டு வரேன். அங்கே பாருங்கள் நேஷ்னல் ஃப்ளாக் தெரியுதா? அதுதாங்க ரயில்வே ஸ்டேஷன். ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. நான் சொன்னல கோல் கும்பாஸோட ஆக்சுவல் மீனிங் வந்து ரவுண்ட் டோம், ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது அந்த டோம், அதுதான் வந்து ஆக்சுவலான மீனிங். இப்போ இது வந்து முகமது அதில் ஷா டூவோட கல்லறை தாங்க. காய்ஸ் வாங்க கோல் கும்பாஸ்குள்ளே போயிட்டு உள்ளே என்ன இருக்குது, உள்ளே வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது, அதுவும் சொல்ல போகிறேன். வீடியோ தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்கள். காய்ஸ் நம்ம உள்ளே வந்துட்டோம். பார்க்கறதுக்கு ஜைஜாண்டிக்காக இருக்குது காய்ஸ். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபவுண்டைன் மாதிரி இருக்குங்க. ஆனால் உள்ளே எல்லாம் குப்பையாக தான் கிடக்குது. மேபி அந்த காலத்தில் வந்துட்டு ஃபவுண்டைனாக வச்சு கட்டுறதுக்காக பிளான் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாம் செப்பல்லாம் உள்ளே போட்டு போகக்கூடாதுங்க, வெளியிலே ஸ்டாண்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கேயே நம்ம செப்பல் வச்சுட்டு தான் உள்ளே போகணும்.
ஓகே காய்ஸ், நம்ம இப்போ வந்து உள்ளே போகலாம். முகமது ஷா உங்களை பார்க்க வந்துட்டே இருக்கேன். ஒரு பெரிய டோம்ங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா அதிஷாவோட கல்லறை. நாம் வெளியிலேருந்து பார்க்குற அந்த ரவுண்ட் ஷேப் இருக்க டோம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே இருக்குது. அது வந்து நம்ம சைடில் படிக்கட்டு இருக்குது. நம்ம அது மேலே ஏறி மேலே போய் பார்க்கலாம். இங்கே சென்டரில் வந்து அதில் ஷாவோட கல்லறை. காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த விஸ்பரிங் கேலரின்னு சொல்லிட்டு ஒரு வே போட்டுருந்துச்சு, அதுக்குள்ளே போயிட்டுருக்கோம். மெதுவாக பேசினா ரொம்ப எக்கோ அடிக்கிற மாதிரி கேட்குதுங்க. நாம் வெளியில் பார்த்தோம்ல, சைடில் அந்த ரெண்டு தூண் மாதிரி, அதில் தாங்க மேலே ஏறுறது. மொத்தம் வந்து அதில் பார்த்தீங்கன்னா ஆறு இருக்குது. நம்ம இப்போ தான் வந்துட்டு ஃபோர்த்தோ ஃபிஃப்த்லேயே இருக்கோம். இன்னும் மேலே ஏறணும். எல்லாம் ஏறிட்டு இருக்காங்க, வாங்க நாமளே ஏறலாம். நாம் படிக்கட்டு வழியாக ஏறி வந்தவொடனே உள்ளே அந்த டோம்குள்ளே போக போகிறோம். சத்தம் கேட்குதா? இது உள்ள இது மாதிரி தாங்க எக்கோ கேட்கும். இன்னொரு மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டிஸ் வந்து எல்லா இடத்துலையுமே இருப்பாங்க. உங்களுக்கு அதை ஹெல்ப் பண்ணால் அவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். மொத்த விஜயபுரா சிட்டிவே தெரியுதுங்க. மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் தாங்க. ஃபுல்லாக கத்துறதெல்லாம் அப்படியே எக்கோவாக அடிக்குது. கேட்குதா? எனக்கு கேட்குது, இந்தியாவில் கேட்குதான்னு தெரியலையே.
நாம் சின்னதாக ஒரு கிளாப் தட்டினா கூட அதை வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி சவுண்டாக பயங்கரமாக கேட்குது. காது ஆக்சுவலாக வலிக்குது எனக்கு. இப்போ கீழே இறங்கினா பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குது. நம்ம மெதுவாக பேசினா கூட நல்லா வந்து ஃபுல்லாக எக்கோ அடிக்குது. சுற்றியும் வந்துட்டு அந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கனால அதில் பட்டு எக்கோ அடிக்கிற மாதிரி கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கு. ஆனால் ஆனால் காது தான் வலிக்குது. நாம் கீழே பார்த்தோம்ல அதில் ஷாவோட கல்லறங்க சென்டரில் இருக்கிறது. அப்படியே மேலே நாம் பார்த்துட்டு இப்போ கீழே இறங்கியாச்சு. நாம் அந்த டாம் பார்த்துட்டு வெளியே வந்தோன்னா நம்ம ஒரு சைடு ஏறணும்ல, அதே மாதிரி இன்னொரு பக்கம் இறங்குறதுக்கு தனி வழி இருக்குது. நம்ம அந்த பக்கம் தான் இறங்கணும். இது வழியாக இறங்கி அதே மாதிரி இது வழியாக போக வேண்டியதான். இன்னைக்கு நாம பார்த்த இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு. நம்ம வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. நம்ம விஜயபுரால நம்ம ஃபர்ஸ்ட் Gol Gumbaz சூப்பராக பார்த்து முடிச்சாச்சு. நம்ம நெக்ஸ்ட் நம்ம ஒரு சூப்பரான பிளேஸ்ல நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.